புலிபாணி ஜோதிடத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் என்ன நல்ல பலன்களை தருகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வரக்கூடிய ஒரு பாடலில் உதாரணமாக தான் சொல்கிறேன். இந்த பாடலில் செப்புவாய் குருவோடு வெள்ளி கூடில் ஜென்மனுக்கு யோக விதி பொன்னுள்ளோன். அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகன் நல்ல யோகசாலியாக இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. இதில் சொல்லும் பொழுது தேவகுரு அசுரகுரு என்று சொன்னால் கூட அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு இடத்தில் இருந்தால், எந்த ஒரு பாவகத்தில் இருந்தாலும் நல்ல யோகசாலி என்று சொல்லப்படுகிறது. சில பேர் குருவும் சுக்கிரனும் பகை கொண்ட கிரகங்கள், எனவே அவை ஒரு இடத்தில் இருந்தால் அந்த பாவகத்தை தாழ்த்திவிடும் அல்லது குறைத்துவிடும் அல்லது அழித்துவிடும் என்று சொல்றார்கள். குரு சுக்கிரனை பகைத்துக் கொள்ளும், ஆனால் சுக்கிரன் குருவை பகைத்துக் கொள்ளாது. ஏனென்றால் சுக்கிரன் மீனத்தில் குருவுடைய வீட்டில் தான் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் குருவை பகைத்துக் கொண்டால் எப்படி அவர் குருவுடைய வீட்டில் வந்து உச்சமாக முடியும்? இதை கவனிக்க வேண்டும். மற்றும் இருவரும் இயற்கை சுபர்கள், இருவரும் சேர்ந்து ஒரு இடத்தில் இருந்தால் நல்ல பலனை தான் தர வேண்டுமே ஒழிய கெடுதியான பலனையே எப்படி தர வேண்டும், எப்படி தர முடியும்? அவர்கள் இருவரும் பகை என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது இதில் நன்கு கவனிக்க வேண்டிய விஷயம், எந்த நூலிலும் அவ்வாறு குறையாக சொல்லப்படவில்லை. பல நூல்களிலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் நல்ல பலனை தான் தந்துள்ளது. அதனை அடுத்த அடுத்த பதிவுகளில் மற்ற நூல்களையும் எடுத்து காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.